DANTV நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு BEAT BOX நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் நம் நாட்டு கலைஞர்களையும் அவர்கள் தம் வெளிவந்த படைப்புகளையும் இந்த நிகழ்ச்சியினூடாக வெளிப்படுத்துவது வழமை. அந்த வகையில் இன்றும் கூட ராக்கெட் எனும் காணொளி பாடலினுடைய குழுவினர்கள் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த காணொளி பாடலிலே ரப்பர் மற்றும் நடிகர்களாக பங்கெடுத்துக் கொண்ட வினோத் மற்றும் ஜது இணைந்திருக்கிறார்கள். அவர்களை முதற்கண் நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கிறேன்.
ஓகே, லுக் வைஸாக பார்க்கும் பொழுதே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விளங்குது. சரி, இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் இருவருமே முதல் தடவை வருகை தந்திருக்கக்கூடிய நபர்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களை பற்றின ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோவை எங்களோட நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாமா? ஓகே
எனது பேர் ஜதுசான். நான் ரப் பண்ணுறேன் பாட்டில். மற்றது மிக்சிங் மாஸ்டரிங் எல்லாம் கிக்கப் சங்கி அவர் செய்கிறேன். மற்றது டைரக்டர் பவியா அண்ணா செய்கிறேன். மற்றது இதுதான் என்னோட பெஸ்ட்டு சாங். நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே ஒரு 6 மந்த் தான் இருக்கேன் இந்த ஃபீல்டுக்குள்ளே.
ஓகே, சரி, தான் உங்களோட ஸ்டார்டிங் ஸ்டேஜே ஒரு நல்ல ஒரு ரீச் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளலாம். சரி வினோத், நீங்கள் பல காலமாக இந்த ஈழ சினிமாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலைஞர். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களை பற்றின ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோவை பகிர்ந்து கொள்ளலாமா?
ஓ, என் பேர் வந்து வினோத். பேசிக்காக வந்து நான் ஒரு டைரக்டர். ஒரு ஆல்பம் கொஞ்சம் பண்ணியிருக்கிறேன், ஷார்ட் ஃபிலிம் அப்படி பண்ணியிருக்கிறேன். சினிமா ஃபீல்டுக்குள்ள ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 3 வருஷமாக இருக்கிறேன். இந்த சாங் வந்து ஜது வந்து ஸ்டார்ட் பண்ண சாங். அதில் கொலாபாய் பண்ணுறதுக்காக என்ன ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தது. அப்போ நான் ஜதுவோடு சேர்ந்து இந்த சாங்கில் வந்து சேர்ந்து கொலாபாய் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து பவியாலன் டைரக்ட் பண்ணியிருக்கிறார். அது மாதிரி மட்டு கம்பசிங் எல்லாம் ஜது பண்ணியிருக்கிறார். ஹிப்ஹாப் சங்கி வந்து அரேஞ்ச்மெண்ட் மிக்சிங் மாஸ்டரிங் பண்ணியிருக்கிறார். அப்படி ஒரு குருவாக சேர்ந்து ஒரு ஷார்ட் பீரியடில் செய்த ப்ராஜெக்ட் தான் இது.
ஓகே, கண்டிப்பாக ஷார்ட் பீரியடில் உருவாகி இருந்தாலும் கூட நல்ல ஒரு ரீச்சை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டாகத்தான் இந்த ராக்கெட் ப்ராஜெக்ட் அமைஞ்சிருந்துச்சு உங்கள் ரெண்டு பேருக்குமே. அதை தாண்டி உங்களுக்கான கலை பயணம் எப்போ ஆரம்பிச்சது? ஸோ உங்களுக்கு இந்த சினிமா துறை, இந்த பாடல் துறைக்குள்ளே நீங்கள் எப்போ காலடி எடுத்து வச்சீங்க? அது அப்படி வர வேணும் அப்படின்ற ஒரு தோட்டம் உங்கள் ரெண்டு பேருக்குமே எப்போ ஏற்பட்டுச்சு?
ஒரு 6 மாதமாக தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே அப்படியே நிற்கிறேன்.
ஓகே, நீங்கள்?
நான் வந்து யூனிவர்சிட்டி படித்து கொண்டிருக்கக்குள்ள நான் வந்து எனக்கு சினிமா பயணம் ஆரம்பமானது. ஃபஸ்ட்டாக நான் வந்து டைரக்டராக தான் உள்ளே வந்து நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் 2018 அப்படி என்னோடய முதலாவது ஷார்ட் ஃபிலிம் டைரக்டராக இன்ட்ரோ ஆகிறேன். அதுக்கு பிறகு வந்து ஈழத்து படைப்புகளை பார்க்கும்போது, மற்றது பொதுவாக வர இந்திய படைப்புகளை பார்க்கும்போது இப்படி ப்ராஜெக்டை நாங்கள் ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கேள்வி மனசில் வரும். அப்போ இதை நாங்கள் பண்ணியிருந்தால் இப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சில தாட்ஸ் எனக்குள்ளே வரும். அதால் தான் நான் டைரக்ட் பண்ணணுமென்ற ஒரு ஆசை வந்தது. அதுக்கு பிறகு தான் ஃபீல்டுக்கு வந்து நான் முதலாவதாக வந்து உனைச்சீரவைன்னு சொல்லி ஒரு காணொலி பாடல் வந்து பாடல் என்ற ரீதியில் முதலாவதாக நான் டைரக்ட் பண்ணேன். அது ஒரு நல்ல ரீச் கொடுத்தது. அதுக்கு பிறகு ராவண தேச தமிழான்னு சொல்லி வாய்ஸினோட கொலப்பாய் ஒன்று பண்ணியிருந்தேன். அதுக்கு பிறகு கில்மிசா வச்சு காரிகைன்னு சொல்லி ஒரு ஆல்பம் பண்ணியிருந்தேன். அது மாதிரி விலகாதேன்னு சொல்லி ஒரு லவ் ஆல்பம், வழித்துணை, அப்படி ஒரு 7 ஆல்பம் இதுக்கிட்ட பண்ணியிருக்கிறேன். இது வந்து எனக்கு 8வது ஆல்பம். இது புதுசாக வந்து ஜாதுவோட கொலாப்பாய் பண்ணியிருக்கேன்.
ஓகே, நீங்கள் இது வரைக்குமே 8 ஆல்பத்துக்கு மேலே கொடுத்துருக்குறீங்க. அதுவுமே ஹிட்டான ஆல்பங்கள் தான். ஸோ மக்களால் வந்து ரீச் ஆன ஒரு ஆல்பங்களை தான் நீங்கள் கொடுத்துருந்தீங்க. சரி, அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ இங்கே இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன மாதிரி ஒரு வெரைட்டி எதிர்பார்க்குறாங்க? ஸோ குறிப்பாக ஒரு விடயத்தை நாங்கள் மேற்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு மணி அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ உங்களுடைய இந்த 8 படைப்புகளுக்குமான ப்ரொடியூசர்ஸ் யார்? பிரத்யேகமாக நீங்கள் வேறு யாரையும் நாடுனீங்களா அல்லது போனால் நீங்களே இதுக்கான இன்வெஸ்ட் பண்ணீங்களா?
முதலாவது நான் வந்த பண்ண ஆல்பமே வந்து எனக்கு ப்ரொடியூசர் ரிக்வஸ்ட் பண்ணி தான் நான் டைரக்டராக உள்ள போனான். அப்படியே நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணி கொண்டிருந்தேன். நான் அது வெற்றி சிந்து என்ன புட்டுப்பாட்டு கம்போஸ் பண்ண வெற்றி சிந்து என்னான ஸ்டூடியோவில் நான் ஒர்க்குக்காக போயிருந்த நேரத்தில் வந்து அவன் ரிலேஷன்ஸ் ஒரு அண்ணா ஒரு ஆள் அங்கே வந்திருந்தவர். அப்போ அந்த டைம் தான் என்னை ப்ரொஜெக்டை பார்த்துட்டு ஒரு ஆல்பம் ஒன்று பண்ணுற ஐடியா இருக்கிறேன், டைரக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். அப்போ எனக்கும் முதலாவது ஆல்பம் அது ஒரு லவர்ஸ் டே பண்ணி செய்தது. நான் நினைக்கிறேன் அதுவும் ஒரு சடனாக ஒரு 10 டேஸில் ப்ரிப்பேர் ஆகி பண்ணதான். ஆனால் எதிர்பார்க்கல, நல்ல ஒரு ரீச் கிடைச்சது. அது வந்து முதலாவது ஆல்பமே எனக்கு ப்ரொடியூசர் இருந்தது. அதுக்கு பிறகு செகண்ட் ஆல்பமும் ப்ரொடியூசர் இருந்தது. அதுக்கு பிறகு எனக்கு ப்ரொடியூசர் தேடி தேடி அப்ரோச் பண்ணது. அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொண்டு வந்தேன் நான். அது மாதிரி ஓனாக ஒரு ஆல்பம் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இருந்தேன் நான். அது விகே பிரதர்ஸ்ன்னு சொல்லி அந்த ஆல்பமும் வந்து ராவண தேச தமிழான்னு சொல்லி அப்போ அதை நானும் இன்வெஸ்ட் பண்ணி எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அப்படி பண்ணது தான் அது. அது எனக்கு மேக்ஸிமம் ரீச் கொடுத்தது. அதுக்கு பிறகு ஒரு சில ப்ரொடியூசர் கிடைக்கிறாங்க, என்றாலும் அந்த குவாலிட்டி வைஸாக தான் அப்ரோச் பண்ணுறாங்க. அப்போ நான் பண்ணுறது மற்றாக்கள் பண்ணுறதை விட பெட்டராக இருக்கணும் மட்டும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். அதால் எனக்கு 1-2 சாங்ஸ் கிடைச்சது. அது சந்தோஷம்.
ஓகே, சரி. வினோத் எடுத்து பார்க்கும் பொழுது பல வருட காலமாக இந்த ஈழ துறைக்குள்ளே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். நீங்கள் இப்போ தான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிற்கக்கூடிய ஒரு பர்சன். அப்படி இருக்கும் பொழுது வினோத்தோட சேர்ந்து ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஸோ என்னென்ன விடயங்கள் அவர்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கொண்டீங்கள்? அதை நீ என்னென்ன மாதிரியான விடயங்களுக்கு அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க?
நான் திருநாட்டை சொல்லணும்னா அவர் இப்போ பாகுபாடு பார்க்க மாட்டேன். பாகுபாடு பார்க்காம யாராக இருந்தாலும் கூப்பிட்டு நல்ல மாதிரி கதைப்பு அப்படின்னு அவர் செயற்பாடு எனக்கு கொஞ்சம் பிடிச்சதால் அவர்கிட்ட கேட்டதில் ஓண்டு இப்போ இல்லைன்னு சொல்லாமல் ஓண்டா செய்வோம் அப்படின்ன மாதிரி கேட்டவர். சரின்னு குழாப்பாய் செஞ்சினாங்க.
இப்போ எந்த சாங்க்கு அவரும் கணக்காக காசெல்லாம் போட்டு செஞ்சு தந்திருக்கு.
ஓகே, இப்போ நீங்கள் இந்த சாங் வந்து நீங்கள் எல்லாருமே கொலாப் ஆகி தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறீங்க.
கொலாப்பாய்
ஸோ இந்த ப்ரொடக்ஷனையும் பார்த்துட்டு அதை ரீச் பண்ண எப்படி அதை திரும்ப போட்ட காசு எடுக்கணும் அப்படின்ற விடயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு விடயங்கள். ஸோ அதை உங்களோட டீமாக நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து ஒரே ஒரு இது, அந்த ஃபீல்டுக்குள்ளே நாங்கள் நிலைக்கணும்னா ஒரு பெட்டரான ப்ராஜெக்ட் கொடுக்கணும், அதான் என்னுடைய அதால் வந்து நான் இப்போ சில சாங்ஸ்களுக்கு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அப்படி பண்ணாலும் அதன் குவாலிட்டி வந்து என்ன ஒரு ப்ரொடியூசர் எங்களை தேடி வர்றதுக்கான சான்ஸை உருவாக்குது. அதால் நான் வந்து சினிமாக்குள்ளே வந்து நாம் கொமனாக வந்து பெயிண்டிங் வேலை தான் செய்கிறேன் நான். அப்போ அதில் ஏர்ன் பண்ணி ஒரு குறிப்பிட்ட அளவை சினிமாக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறேன் நான். அப்படி பண்ணி பண்ணி ஸ்டார்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எந்த குவாலிட்டியை வெளியே கொண்டு வரணுமெண்டு ட்ரை பண்ண போது தான் ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணி எனக்கு ப்ரொஜெக்டுகள் வாரது. அதால் வந்து நான் ப்ரொடியூசர் வரும்போது அந்த ப்ரொஜெக்டை எடுத்து பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி சிலது தொடர்ந்து நிலைத்திருக்கணுன்றதுக்காண்டி கேப் வரும்போது நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியும் ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஓகே, கண்டிப்பாக பல விடயங்களை இந்த இடத்துல பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சியிலே கேள்விகளை தொடரலாம். சரி, அந்த வகையில் இந்த ராக்கெட் குழு அப்படின்றது வந்து எந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு? ஸோ வினோத், நீங்கள் பல குழுவோடு இயங்கி இருப்பீங்க, 7-8 ஆல்பம் பாடல்களுக்கு மேலே, அதையும் தாண்டி வந்து பல படைப்புகளில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த குழு உங்களுக்கு என்ன மாதிரியான அனுபவங்களை கொடுத்துருந்துச்சு? அதை தாண்டி வந்து இந்த குழு வந்து உங்களோட எப்படி கனெக்ட் ஆச்சு?
இது வந்து ஆரம்பத்தில் ஜது என்ன ரிக்வஸ்ட் பண்ணது கொலாப்பாய் பண்ணணுமெண்டு. அப்போ புதுசாக எனக்கு வந்து நானும் ஆரம்பத்தில் வந்து புதுசாக இண்டஸ்ட்ரிக்குள்ளே போயக்குள்ள நிறைய இடத்துல போய் நின்றுருக்கிறேன், வாய்ப்புக்காண்டி நிறைய இடத்த நின்றுருக்கிறேன். அப்போ எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. அப்போ ஜது கேட்டது, அண்ணா கொலாபாய் ஒரு சாங் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டது. அப்போ ஜது ஃபஸ்ட் டைம் வரான், நான் ஒன்று ரெண்டு பண்ணியிருக்கிறேன். அப்படி அந்த அப்படி எதுவும் ஈகோ அப்படி எதுவும் இல்லாமல் நான் உடனே சொன்ன விஷயம், நாங்கள் செய்வோம், நான் சப்போர்ட் தரலாம் அப்படின்னு. ஏன்னா நானும் ஆரம்பத்தில் நிறைய ப்ரொஜெக்ட்டுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காண்டி எங்கே இருக்கிறேன் போய் நின்றுருக்கேன் நிறைய இடத்துல. அப்போ எங்களோட கலைஞர்களையும் சேர்த்து கொண்டு போகணுன்றது எனக்கு ஆசை. அதே மாதிரி நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இதில் கூட வந்து என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து எனக்கு மேக்ஸிமம் சப்போர்ட் தந்து கொண்டிருக்கிறாங்க நான் இதில் தொடர்ந்து ட்ராவல் ஆகி கொண்டிருக்கிறதுக்கு. அந்த டைமில் இந்த ப்ரொஜெக்ட் பார்க்கக்குள்ள அதுவும் நானும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக டைரக்ஷன் போயக்குள்ள பவியாளன் உள்ள வந்தவர். அப்போ பவியாளன் உள்ள வந்தோடனே அசிஸ்டண்ட்டாக என் ஃப்ரெண்டு ரகீதன் மற்றது டிலக்ஷன் சொல்லி தொடர்ந்து ஃபீல்டுக்குள்ளே என்னோட பயணிச்சு கொண்டிருக்கிற நண்பர்கள் தான் அவையல் சப்போர்ட் தந்தவே. அதுக்கு அடுத்ததாக வந்து கேமராமேனாக வந்து மதுசனண்டு, அவர் ஒரு புது ஆள் தான். அவருடைய படைப்புகள் இதில் பார்க்கும்போது குவாலிட்டியாக இருந்தது. அப்போ அவரை ஃபிக்ஸ் பண்ணினாங்க. அடுத்ததாக வந்து எடிட்டராக வந்து சிந்துஜன் ஒர்க் பண்ணியிருக்கிறார். சிந்துஜன் வந்து தொடர்ந்து நான் ஆரம்பத்திலேருந்து இப்போ மட்டும் பண்ணுறதுக்கு விஎஃப்எக்ஸ் வேலைகளாக இருக்கட்டும், எடிட்டிங் சம்மந்தமான போஸ்டர் அப்படி மேக்ஸிமம் எனக்கு சப்போர்ட் தந்து கொண்டிருக்கிறார் பர்சன். அப்போ சிந்துஜனும் ஓகேயாக இருந்தது. அடுத்தது ஆர்ட் ட்ரெக்ஷனும் விஎஸ் சிந்துவன் சொல்லி அவர் படங்களை நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறார். இப்போ அவருடைய நான் ஒரு சில படைப்புகள் வேலை செஞ்சுருக்கேன். எனக்கு அவருடைய வேலை சாட்டிஸ்ஃபை இருக்கிறபடியாக அவரை உள்ளே வந்தவர். அப்படி மற்றது இந்த டீமில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மற்ற அந்த பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் அப்படி எல்லாருமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அந்த பட்ஜெட் இல்லாமல் நாங்கள் போனாலும் ஒரு சப்போர்ட்டாக செய்து தந்தது தான் இது. அதால் எனக்கு இந்த குழுவோட வேலை செஞ்சது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி வெளியில் வரைக்கலையும் அவுட்புட் ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்க்கக்குள்ள ஆடியன்ஸ்கிட்ட கொஞ்சம் போய் சேர்ந்துருக்குது. எவ்வளோ நாள் நான் செய்த ப்ராஜெக்டில் இதுக்கு எனக்கு ப்ளஸ் கமெண்ட்ஸ் நிறைய வந்திருக்குது. இதை வச்சு கொண்டு அடுத்த கட்டம் மூவ் பண்ணுவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த திரைப்படத்தில் வந்து பவியாளன் தான் இந்த பாடலில் வந்து டிரெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. குறிப்பாக நீங்களுமே ஒரு இயக்குனராக இருக்கும் பட்சத்தில் அவரோட இயக்குனர் தன்மை எப்படி இருந்தது இந்த பாடலில்? ஸோ அவர்கிட்ட நீங்கள் என்னென்ன விடயங்களை கற்றுக்கொண்டீங்க, குறிப்பாக வந்து என்னென்ன விடயங்களை நோட் பண்ணீங்க நீங்கள் ஒரு இயக்குனராக?
நான் ஆரம்பத்தில் வந்து பவியாளன்ற ஒரு ஃபுல் மூவியில் நான் ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்கிறேன். நான் ஆக்டிங் சைட்டும் கொஞ்சம் பண்ணுறேன் நான். அப்போ அது இப்போ அப்கமிங் நான் நினைக்கிறேன் ஜனவரிக்கு ரிலீஸ் ஆகுது. அதில் ஒரு வில்லன் ரோல் ஒன்று பண்ணியிருப்பேன். அதோடு தான் எனக்கு பவியாளனுக்கும் எனக்குமான ஒரு பாண்டிங் வந்தது. இப்போ அதில் பார்க்கும்போது அது ஒரு மேக்ஸிமம் ஒரு பெரிய ஒரு குரு. அப்போ அதை மேனேஜ் பண்ணி செய்கிறது அவரும் ஒரு கொஞ்சம் வயசு தான். என்னோடய ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 23 வயசுக்கு உட்பட்ட சின்ன பசங்க தான். அப்போ எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒர்க் பண்ணவோ அல்லது இப்போ நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிப்பேன். நானும் எனக்கும் ஒரு டைரக்ஷன் மைண்ட் இருக்குது. அப்போ டைரக்ட் பண்ணுறது வந்து பவியாளன். அப்போ பவியாளன் சொல்லுவார் இப்படி பண்ணுவோம் இப்படின்னு சொல்லி. அப்போ நான் யோசிச்சு பார்ப்பேன் கரெக்டாக இருக்கும் அப்படி அப்படி அந்த எங்களுக்குள்ள அந்த ஒரு ஒத்து போகிற தன்மை ஓகே இருந்தது. அதே மாதிரி அந்த படத்தில் வேலை செய்யக்குள்ள எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபை இருந்தது அவருடைய ஒர்க். அதால் வந்து எனக்கு இந்த டைரக்ட் அவரோட ஒர்க் பண்ண இந்த பாட்டு மேக்ஸிமம் ஓகே இருந்தது.
ஓகே, சரி ஜது, இந்த உங்களோட போர்ஷன், அதாவது இந்த ராக்கெட் பாடலில் உங்களோட போர்ஷன் வந்து ஸ்டார்டிங்லேயே ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இந்த போர்ஷனை வந்து நீங்கள் எவ்வளோ நாளில் முடிச்சீங்க எழுதி?
இது ஒரு நாள்
ஒரு நாள்லேயே. சரி, ஒரு நாளே நீங்கள் முடிச்சுட்டு யார்கிட்ட இது கரெக்டாக இருக்குமா, இதுக்கு ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட நீங்கள் போயிட்டு அப்ரோச் பண்ணி கேட்பீங்க?
நான் ரெண்டு பேருமே ரெண்டு பேர் அவர்கிட்டயே கேட்டு கரெக்ஷன்லாம் பார்த்து ஓகே.
ஓகே, சரி. இந்த மாதிரி ஜது வந்து இந்த வரிகள் எழுதிட்டு உங்கள்கிட்ட காட்டும் பொழுது உங்களோட தாட், உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருந்துச்சு?
பொதுவாக வந்து நான் லிரிக்ஸிட்டாகவும் நிறைய ப்ரொஜெக்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ கிட்டடியில் கூட இந்தியன் சிங்கர்ஸோட கொலாப்பாய் கூட ஒரு டிவிஷனல் ஆல்பம் ஒன்று பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்போ எனக்கு வந்து யாரோட ஒர்க் பண்ணாலும் எந்த ப்ரொஜெக்டுக்குள்ளே வாரது எல்லாமே பெட்டராக இருக்கணும்னு தான் யோசிப்பேன். இப்போ நான் பண்ணணும் நீ பண்ணணும் அப்படின்னு எல்லாம் இல்லை, இது எங்கட ப்ரொஜெக்ட் பெட்டராக இருக்கணுமெண்டு. அப்போ லிரிக்ஸ் சம்மந்தமாக நான் நிறைய ஆல்பம் என்ன சாங்ஸ்ன்னு சொல்லி பார்க்கக்குள்ள பக்தி பாடல்கள் எழுதுகிறேன் நான். அது மாதிரி நான் ஒரு 40க்கு மேற்பட்ட பாடல்கள் என் லிரிக்ஸில் வந்திருக்குது. அப்போ நான் பெட்டராக இருக்கணுமென்றதுக்காண்டி நிறைய ஃபில்டர் பண்ணுவேன். ஃபில்டர் பண்ணி இப்போ கூடுதலாக வந்து டைமிங் வேர்ட்ஸு அதில் எதுக்கு மோனைகள் கூட இருக்கணும்னு பார்ப்பேன். அப்போ ஜாது இப்படி சொல்லிட்டு அப்போ அண்ணா நான் கொஞ்சம் லிரிக்ஸ் செய்து வச்சிருக்கிறேன்னுட்டு லிரிக்ஸை அனுப்பி அதை மட்டுோட பாடி காட்டியும் எனக்கு வாய்ஸாக அனுப்பியிருந்தவர். அப்போ பார்த்தனால எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தது. எதுக்கு மோனைகள் டைமிங் வேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தது. அப்போ ஃபஸ்ட் டைமே அவன் பெட்டராக பண்ணியிருக்கிறான்டே எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி அப்போ அவன் சொன்ன விஷயம் இந்த சாங்கில் வந்து பாதி போர்ஷன் நீங்கள் பண்ண போகிறீங்க, உங்களோட போர்ஷனுக்கான லிரிக்ஸை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு. அப்போ இவன்ட ஒரு யூனிக்காக இருக்கணும், என்ற ஒரு யூனிக்காக இருக்கணும்ன்றதுக்காண்டி அவன்ட ஸ்லாங் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாங்கை பார்த்தீங்கன்னா தெரியும், என் ஸ்லாங் ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ என்னோட போர்ஷனை நான் லிரிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் ரெக்கார்டிங் செஷனுக்கு போனாங்க.
ஓகே, சரி. இப்போ நாங்கள் வந்து ரெண்டு பேரோட போர்ஷனையுமே லைவாக இங்கே பார்க்கலாமா?
என் அப்ப நண்டு எல்லாரையும் அதிர விட்டு கலர விட்டு வந்து நிற்பேன் முன்னால் உன்னை பதற விட்டு. என்னத்தான் பண்ணாலும் என்னை தடுக்க முடிய கேட்டுக்கோ இந்த சாங்கை நல்லா சவுண்ட் ஏற்றி. என்னட்ட எப்பவுமே கொஞ்சம் நீயும் உஷாராவே இருந்துக்கோ. என் பாட்டை கேட்டு பர்மம் கொண்டு இப்போ நீயும் இருந்துக்கோ. ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசினா தான் ரெஸ்பெக்டாகவே பேசுவேன். நான் ரெஸ்பெக்டாகவே பேச நீயும் உன்னை நீயும் மத்திக்கோ. தமிழனை தொட்டு பாரு, தடைகள் எல்லை மீறு, வருவதை மட்டும் கூறு. எமனிடம் பிச்சை கேளு, படைகளை விட்டு மோது, சிவனிடம் சொர்க்கம் கேளு, நரகமே இங்கே ஏது, ஆண்டவன் நானே கோரு.
ஈழ ராவணன் கட்டிய கோட்டை மந்திரி மன்னரை போல மண்ணில எனக்கில்ல ஆசை, மேக்னெட்டை தான் போல தமிழ் மண்ணில தமிழ் ரேப்பில் எனக்கு ஒரு பாரிய ஆசை. கந்தகவடிய தோளில சுமந்து கல்லறை மடியில் தூங்குற அழகு, காத்து கைகிடி அடைமலையில் நம்ம கண்ணது வேத்திடு விலகு. அடிமை தமிழன் இல்லடா அட ஆதி தமிழன் நாங்கடா, சீரும் சிறுத்தை கூட்டண்டா அட அடங்க மாட்டோம் போங்கடா. கேட்டுக்கோ கேட்டுக்கோ நல்லா நீயும் கேட்டுக்கோ, பிடிக்கலன்னா காதை கட்டியா பொத்திக்கோ பொத்திக்கோ, பண்ணிக்கோ பண்ணிக்கோ பிடிச்சதை நீயும் பண்ணிக்கோ, கேமரா முன்னாடி ஆக்டிங் பண்ணிக்கோ, இல்லையோ ரோலிங் ஆக்ஷன் சொல்லிக்கோ.
வா வா வா, வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு உடனும் நாங்கள் கேட்ட உடனே நீங்கள் வந்து பாடி காட்டினதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ரெண்டு பேருக்குமே நன்றி. ஸோ பாடலுமே இந்த வரிகள் அருமையாக இருந்துச்சு. அந்த மியூசிக்கோட கேட்கும் பொழுது ஒரு வித்தியாசமான வைப்பை எங்களுக்கு கிரியேட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. குறிப்பாக லைட்னிங் எல்லாமே அதில் வேறு லெவல், சொல்லவே தேவையில்லை, அருமையாக இருந்துச்சு. சரி, அதை தாண்டி வந்து இன்னொரு விடயம், உங்கள் வினோத்தோட ஒர்க் பண்ண பாதி பேர் நான் நினைக்கிறேன் இப்போ தென்னிந்தியா உலகில் வந்து கால் தடம் பதிச்சு அவங்க ஒரு சக்ஸஸை நோக்கி போயிட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்றது தென்னிந்தியா சைட் இருக்குதா, அல்லது போனால் இங்கே உங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் கொடுக்க போறீங்களா?
இல்லை, ஒரு சில ப்ரொஜெக்ட் நான் அப்ரோச் பண்ணியிருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக கூட நான் தென்னிந்திய சிங்கர்ஸோட ஒரு ஆல்பம் ஒன்று பண்ணி கொண்டிருக்கிறேன், ஒரு டெவிஷனல் ஆல்பம். அதில் வந்துட்டு ஒரு இந்தியன் சிங்கர்ஸ், பிளேபேக் சிங்கர்ஸ் ஒரு 6 பேர் வந்து என்னோடய ஆல்பத்தில் பாடுறாங்க. அந்த ஆல்பத்துக்கான 9 சாங்ஸ் வருது. அதில் 9 சாங்ஸோட லிரிக்ஸும் நான் தான் பண்ணியிருக்கிறேன். அதில் 6 சாங்ஸ் வந்து இந்தியன் சிங்கர்ஸ் பாடியிருக்கிறாங்க. ஜனவரி ரிலீஸ் ஆகுது. அதை தவிர இன்னும் இந்தியன் சினிமாவில் கொஞ்சம் அப்ரோச் பண்ணியிருக்கிறேன். அடுத்தடுத்த கட்டம் நல்லா நடக்கும்னு நம்புகிறோம்.
ஓகே, சரி. அந்த நல்லது நடக்க வேணும் அப்படின்னு சொல்லித்தான் ஒவ்வொரு ஈழத்தமிழனுமே ஒவ்வொரு ஈழத்து கலைஞனுமே ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறான். கண்டிப்பாக அது விரைவினா காலங்களில் வந்து அது நடைபெறத்துக்கு வாழ்த்துக்கள். சரி, அதை தாண்டி வந்து இந்த ஈழ சினிமா அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒரு ஃபீல்டாக தான் இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு காணப்பட்டு இருக்குது. ஸோ குறிப்பாக நீங்கள் பல காலங்களாக இதில் ட்ராவல் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும் பொழுது என்னென்ன மாதிரியான விடயங்களை இதில் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு வரீங்க?
ஈழ சினிமா பொறுத்த மட்டும் இப்போ டீம் டீமாக இருக்கிறாங்க, அது ஒரு பெரிய மைனஸ். இப்போ இந்த ப்ரொஜெக்டுண்டா இந்த டீம் தான், அப்போ அப்படி அப்படி டீம் டீமாக இருக்கிறாங்க. ஒரு படத்தின் குருவாக இருக்கட்டும், அப்படி அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. மற்றது சில பேர் வந்து வேற்று பிரிவு பார்க்கணும். அப்போ அப்படி இல்லாமல் எல்லாருமே ஒரு கலைஞர்கள். இப்போ இந்திய சினிமாவோட ஒப்படைக்க ஈழ சினிமா ஒரு இப்போ தான் ஒரு ஸ்டெப் வளர்ந்து வந்துன்னு இருக்குது. அப்போ மேக்சிமம் எல்லாரும் ஒரு ஃபுல் சப்போர்ட் எல்லாருக்கும் வழங்கி அப்படி போனான்னு சொன்னால் ஈழ சினிமாவாக ஒரு லெவலுக்கு கொண்டு போகலாமன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி மற்றது ப்ரொடியூசர்ஸ் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஈழ சினிமாவை பொறுத்த மட்டும் சில சில ப்ராஜெக்டுகளுக்கு தான் ப்ரொடியூசர் கிடைக்கிறாங்க. மற்றது இன்னும் ஒரு மெயினான பிரச்சனை, இது கட்டாயம் நோட் பண்ணி ஆகணும். சில ப்ரொடியூசர் மாதிரி இன்ட்ரோ ஆகுறாங்க. அப்போ அப்ரோச் பண்ணி வரும்போது சரியான படைப்புகளை கொடுக்காமலுக்கு வந்து அந்த இன்வெஸ்ட் பண்ணுற இதுக்கேற்ற மாதிரி படைப்புகளை கொடுக்காம சில பேர் ஒரு சில பேர் செய்கிற பிள்ளைகளால் அவங்க வந்து அதோட வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அப்போ நான் நிறைய இடத்துல அப்படி பார்த்துருக்கிறேன். அப்படி இல்லாமல் எல்லாருமே வந்து பெட்டரான ப்ராஜெக்டை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு இள சினிமா வளர்க்கணுமென்ற மைண்ட் செட்டோடு இருப்பாங்களா இருந்தால் கட்டாயம் இள சினிமா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நல்ல ஒரு நிலைக்கு போகும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்டா இப்போ நிறைய திரைப்படங்கள் எல்லாம் முதலண்டா ஒரு சில படம் தான் வரும் தியேட்டர் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி, இப்போ மேக்சிமம் மாறி மாறி நம்மளோட படைப்புகள் வந்து இருக்குது. அதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. அதால் இள சினிமா அடுத்த லெவலுக்கு போகுமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை நினைச்சு தான் ஓடிக்கொண்டு இருக்கிறோம், நடக்கும்.
கண்டிப்பாக. சரி, அப்படியே வந்து நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பாக இந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு ஒரு என்ன சொல்ல பரபரப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றோம். அதை தாண்டி அங்கால ஒரு சைடு ஒரு ஃபன்னான மூமெண்ட்ஸ் கண்டிப்பாக கிரியேட் ஆகும். அதில் ஒருத்தங்களாச்சும் நம்மளை வயிறு வலிக்க சிரிக்காம விடவே மாட்டாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு காமெடி சீனோ அல்லது போனால் ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் பொழுது ஏதாவது அந்த ஆக்டர் சொல்கிறது ஏதோ ஏதோ மாறி செய்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபன்னான மூமெண்ட் கண்டிப்பாக நடைபெற்றிருக்கும். அப்படி உங்களுடைய இந்த படைப்பில் ஏதாவது மூமெண்ட்ஸ் நடைபெற்றிருத்தார்?
இந்த ப்ரொஜெக்டில் ஒரு சின்ன பையன் ஒன்று இருந்தவன்.
ஓகே
அவன் வந்துட்டு ஒரு சுட்டி பையன் தான். அப்போ அவன் சொல்கிறத விட எக்ஸ்ட்ரா பண்ணுவான். அப்போ நாங்கள் ஒன்று சொன்னால் அவன் 2 மடங்கு பண்ணிடுவான். அப்போ அதுக்காண்டியே அந்த சில நேரங்களில் பிரேம் எல்லாம் இதாயிரும். இப்போ அவன் இந்த கலகலப்பை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுருந்தான். அதை விட சுவாரஸ்யமாண்டு இல்லை, அவன் ஒரு எனக்கு மறக்கல. அந்த அவன் ஒரு தான் சுட்டித்தனமாக இருந்துட்டு நைட் ஷூட் தானே போயிருந்தாங்க.
ஓகே
அப்போ லேட்டாக தான் ஷூட் முடிஞ்சது. அப்போ கடைசியாக நின்று அந்த பஸ் முடிஞ்சு ஏறும் மட்டும் நின்று இந்த 3:30 இருக்கும்னு நினைக்கிறேன் நைட். அந்த டைம்லேயும் மார்னிங் கிளம்பி நான் என்ன ஒரு எனர்ஜியாக இருப்போமோ அதே எனர்ஜியோட எல்லாரையும் ஒரு வைப்ரேட்டரில் வச்சுருந்தான். அது எனக்கு மறக்கலைங்க.
ஓகே, எனர்ஜி பூஸ்டர் உங்களுக்கு அந்த சின்ன பையன் தான் அந்த செட்டில் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, அதை தாண்டி ஜாது, நீங்கள் இப்போ தான் இந்த ஈழ சினிமாவில் காலடி எடுத்து வச்சிருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக அண்ணன் உங்களுக்கு நிறைய விடயங்களை சொல்லி தந்திருப்பார். இந்த ஃபீல்டு இப்படி தாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் இருக்கிறீங்க, எப்படி உங்களோட ஃபீல்டு இருக்குது?
ரொம்ப பயமாக தான் இருந்தது ஃபஸ்ட்டு தானே. அப்போ பயமாக தான் இருந்தது. அண்ணா கொஞ்சம் அனுபவமான ஆள் தானே. அப்போ எது செய்கிறனாலும் ஆள்கிட்ட கேட்பேன், இந்த மாதிரி என்ன செய்யலாமாண்டு ஓமுண்டு. இப்போ கொஞ்சம் அவசரப்படுறது கூட. அப்போ அவசரமாக செய்ய வேண்டிய மாதிரி நிற்பேன்.
ஆஹா,
அப்போ அண்ணா மென்ற வேகத்துக்கு ஏற்ற மாதிரி வருவேன்.
ஓகே, சரி. எதனாலும் சத்து புட்டுன்னு நடந்து முடிஞ்சிடணும்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய நீங்க. ஸோ அண்ணன் வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமா குறி வச்சு அடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய. ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு பேர்ட்ட வைப்ஸையும் மாறி மாறி ஏதோ வெளியிட்டு நீங்க படைப்ப கடைசியில. சரி, அப்படி இருக்கும் பொழுது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்கள், ஃபேமிலி வட்டாரங்கள்ல இருந்து உங்களுடைய படைப்புக்கான வரவேற்பு எப்படி இருக்குது?
எல்லாரும் என்ன சொல்கிற நல்லா இருக்குன்ற மாதிரி தான் சொன்னாங்க. எல்லா முழு பேருமே ஒருத்தர் கூட குறையாக சொல்லலை. ஃப்ரெண்ட்ஸை பார்த்தாலும் அவங்களும் நல்லா இருக்குடா சட்டப்படிடா இந்த மாதிரி தான் சொன்னாங்க. வீட் டைம் அப்படி தான் அம்மாக்கள்லாம் பாராக்கள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க, ஸோ அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி.
ஓகே,
நல்லா.
அதை கேட்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் எங்கேருந்து வரும் பாருங்க, அப்படி வந்துடும். சரி வினோத், இது நீங்கள் நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இருந்தாலும் இந்த பாட்டில் உங்களுக்கான ரெகக்னைசன்ஸ் எப்படி இருந்துச்சு?
நான் ஆரம்பத்தில் இருந்த ஒரு லிமிட்டாக தான் வந்துருந்தேன். நான் இதில் வந்து ஒரு சில சீன்ஸ் வந்து அந்த இதில் என்ற இன்ட்ரோ சீனாக இருக்கட்டும், மற்றது அந்த ரேப்பர்ஸோட சேர்ந்து பண்ணுற சீனாக இருக்கட்டும், அதை பார்த்தோன்னே எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி சொன்னவங்க, நான் இவ்வளோ நாளும் பண்ணதில் இது பெட்டராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லி சொன்னது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. மற்றது சில இதில் கொஞ்சம் அந்த மாசின் மாதிரி இன்ட்ரோ அதில் காட்டினது அது கொஞ்சம் ஹீரோ மெட்டீரியல் மாதிரி ஓகேயா இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணி சொன்னேன். நான் எதிர்பார்க்கல, நான் இவ்வளோ நாளும் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறேன், இதை விட ரீச் கொடுத்த ப்ரொஜெக்ட் எல்லாம் கொடுத்துருக்கேன், அப்போக்க கூட இப்படி கமெண்ட்ஸ் வந்ததில்லை. நான் இது டீசர் ரிலீஸ் பண்ணோன்னே எனக்கு நான் எக்ஸ்பெக்டே பண்ணே இல்லை இவ்வளோத்துக்கு கமெண்ட்ஸ் வருமான்னு சொல்லி. ஆனால் நல்லா இருந்தது. அது பவியாளன் கிரியேட் பண்ணி செஞ்சதால் எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி இதில் ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இன்ட்ரோவில் ஒரு என்ட்ரிஆர் சீன் அதான் கூட பேருக்கு டச் ஆகிருந்தது. அதே மாதிரி பவியாளன் படத்துலேயும் வில்லனா ஒரு வித்தியாசமான இன்ட்ரோ ஒன்று இருக்கும். அது ரெண்டையும் விதம் விதமாக வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக பவியாளன் காட்டியிருக்கிறார். அது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அது எனி கொஞ்சம் வேறு விதமாக கொஞ்சம் பண்ணலாம்னு யோசிக்கிறேன்.
சரி, இனி அடுத்த படைப்பில் வினோத் ஹீரோவா வர போறீங்களா இல்லை வில்லனா வர போறீங்களா?
எனக்கு கூடுதலாக எனக்கு கேரக்டர்ஸ் வரும்போது அது என் ஃபிசிக்கல் என்ன தெரியலை, தாடியை பார்த்துட்டு வில்லன் கேரக்டர் கேட்பாங்க.
ஓகே,
அப்போ எனக்கு சின்னலேருந்து தாடி வளர்க்கணுமென்ற ஒரு ஆசை. அப்போ அதால் நான் எனக்குன்ற ஒரு யூனிக்காக இருக்கணுன்றதுக்காண்டி நான் மெயின்டைன் பண்ணுறேன் நான். ஆனால் அதை பார்த்துட்டு என்ன தெரியலை, வில்லனாகவே கூப்பிட்டுறாங்க. நான் 2-3 ப்ராஜெக்ட் வில்லனாக தான் பண்ணியிருக்கிறேன். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் கேரக்டர் பண்ணும்போது வில்லனாக தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆல்பம் அதுன்னு சொல்லி ஒரு சில அப்ரோச் இருக்குது, ஹீரோவாக பண்ணனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. பார்ப்போம் காலப்போக்கில் செய்கிற மாதிரி ஐடியா இருக்குது.
Okay, super. சரி, அதை தாண்டி 90s பிரபலமாக இருக்கக்கூடிய பாடகர்களோட நீங்கள் இப்போ இணைஞ்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. குறிப்பாக அனுராதா எல்லாம் சொன்னால் அவங்க ஒரு லெஜெண்டரி சிங்கர். ஸோ அவங்களோட எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து இப்போ பாடல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னும் பொழுதே ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம நாட்டு பையன் இப்படியெல்லாம் இந்திய பாடகர்களோட இணைந்த ஒரு கொலாபரேட்டில் பாடல்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களை அங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் எவ்வாறு அணுகுகிறார்கள், எவ்வாறு வரவேற்கின்றார்கள்? ஸோ நீங்கள் இங்கேருந்து அங்கே போய் அவங்களை அப்ரோச் பண்ணும் பொழுது என்ன மாதிரி அவங்கள்ட்ட இருந்த ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு உங்களுக்கு?
கொமனாவே வந்து சினிமாண்டு பார்க்கக்குள்ள வந்து அவங்க டாப் லெவலில் இருந்தாலும் அப்போ நான் வந்து இதில் லிரிக்ஸிட்டாக தான் உள்ளே போனான். அப்போ பார்த்துட்டு வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னாடா எனக்கு நிறைய லிரிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க நான் நினைக்கிறேன் நிறைய கணக்கான ஆயிரக்கணக்கான சாங்ஸுகள் லட்சக்கணக்கான சாங்ஸுகள் பாடினாக்களுக்கு நான் லிரிக்ஸ் பண்ணும்போது எனக்கு மனசில் ஒரு பயம் இருந்தது, ஏதாவது பிள்ளை அவர்கள் சொல்லிவிடக்கூடாதுன்றதுக்காண்டி. அதுக்காண்டியே நான் பெட்டராக க்ரியேட்டாக பண்ணி கொண்டு போகணும்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். நான் அப்போ அதில் போயிட்டு அனுராதா மேடமோட வேலை செய்யும்போது கூட நான் யோசிச்சு நான் சில வேளை அவங்க படிக்கும்போது மட்டும் கேட்ட மாதிரி லிரிக்ஸ் சேஞ்ச் பண்ண வேண்டி வரும் அப்படி என் மனசுக்குள்ள ஒரு இது இருந்தது. ஆனால் மேக்சிமம் சேஞ்ச் பண்ணவே இல்லை. அவங்க லிரிக்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சிங்கர்ஸ் லிரிக்ஸ் நல்லா இருக்குது அந்த கொப்பியை தாங்கணும்னு சொல்லி கொண்டு போய் கூட இருக்கணும். அது கூட எனக்கு லிரிக்ஸிட்டாக நான் இப்படி ஒரு இதில் இருக்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்படி டிஎல் மகாராயன் சாரும் அப்படித்தான், அவரெல்லாம் அவர் ஒரு லிரிக்ஸ் ஷீட். இப்போ அவர் கண்டிப்பாக எல்லாமே பார்ப்பார். பாடல் இந்த பொருளாக இருக்கட்டும், சந்தம், அந்த சந்தம் மிருக மோனைகள், பாடல் வரியில தான் பாடல் இந்த உயிரே ஆரம்பத்தில் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது நான் பண்ண லிரிக்ஸ் வந்து கொஞ்சம் பயந்து பயந்து தான் நான் போனான். ஆனால் எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. எனக்கு அது சந்தோஷமாக இருந்தது. இனி ஆல்பங்கள் ரிலீஸ் ஆகல நீங்கள் அதை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, சரி, கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியான தருணத்தில் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். இரண்டு பேருமே ஏதாவது ஒரு விடயத்தை இந்த நிகழ்ச்சியில் இறுதியாக பகிர்ந்து கொள்ள வேண்டும்னா உங்களுக்கான நேரம்.
இந்த ஈழ சினிமா பொறுத்த மட்டும் எல்லாருமே டீம் டீமாக ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறோம். சில சில டீம் சில சில டீம்ஸுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணுது. நான் இந்த குறையாக சொல்லல, பொதுவாக நான் அனலைஸ் பண்ணினதுலேருந்து சொல்கிறேன். சில பேரை கண்டுக்கிறது இல்லை, அப்படி இருக்கிறாங்க. இப்போ அப்படி இல்லாமல் எல்லாருமே ஒரு படைப்பாளிகள், நாங்கள் ஈழ சினிமா வளர்க்கணும்னு சொல்லி இப்போ ஈழ திரைப்பட சங்கம் அப்படி ஒன்று ஒரு கம்யூனிட்டிக்குள்ள ஒரு சரியான பாதையில் போகாம இருந்ததுன்னா கிட்டடியில் ஈழ சினிமா ஒரு இந்திய சினிமாவுக்கு நிகரான படைப்புகளை கொடுத்து கொண்டு இருக்குது. அந்த லெவலுக்கு பேசப்படும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சால் கட்டாயம் ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். அதுக்காண்டி தான் ஒரு ஈழ கலைஞர்களும் உழைத்து கொண்டிருக்கிறோம். கட்டாயம் நடக்கும்.
எனக்கு இதுதானே பெஸ்ட் டைமு, இது வரைக்கும் அப்படி ஒன்றும் இல்லை.
மக்கள் சப்போர்ட் பண்ணால் சரி அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படித்தானே?
சப்போர்ட் பண்ணால் சரி.
சரி நேயர்களே, இன்றைய தினமும் திறமைமிக்க கலைஞர்களை இந்த நிகழ்ச்சியினூடாக அழைத்து வந்து அவர்கள்ட்ட இருந்து நேர்காணல் பண்ணி பல விடயங்களை இந்த நிகழ்ச்சியூடாக உங்களுக்கு அறிய தந்திருப்போம். கண்டிப்பாக எங்களுடைய ஒவ்வொரு ஈழத்து கலைஞர்களுக்கும் உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். அவர்களுடைய ஒவ்வொரு படைப்புகளையும் நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கான அடுத்த படியை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். கண்டிப்பாக அவர்களுக்கான வளர்ச்சி பாதைக்கு உங்களுடைய ஆதரவு என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தென்னிந்திய திரைத்துறைக்கு நிகராக எங்களுடைய ஈழத் திரைத்துறைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியினூடாக இறுதியாக நானும் கேட்டுட்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.